ஹலோ வியூவர்ஸ், காலை வணக்கம். நான் பாருங்கள் ஹேங்கிங்கில் எப்படி என்ன பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஹேங்கிங்கில் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் பண்ணினேன். ஆனால் உங்களுக்காக அதை பண்ணும்போது எனக்கு கஷ்டமாக தோணலைங்க. எப்படி பார்த்தீங்களா, ஹோல்லாம் போட்டிருக்கேன்னா, ஹோல் போட்டிருக்கேன் பாருங்கள். தெரியறதான்னு தெரியலையே. இங்கே பாருங்கள், தெரியறதா? ஹோல் போட்டிருக்கேன் பாருங்கள். அப்புறம் இந்த ஹேங்கிங்லாம் நான் நிறையவே என்னோடய தோட்டத்தில் பண்ணி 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 பார்க்குறது உங்களுக்கே தெரியும். இது வந்து என்ன அழகாக இருக்குது பார்த்தீங்களா. இதெல்லாம் நான் மண் போட்டு அப்புறம் ஒரு வீடியோ போடுறேன். அப்புறம் நான் என்ன பண்ணியிருக்கேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இங்கே பார்த்தீங்களா, இந்த ரோ அழகாக இருக்கேன் பாருங்கள், நல்லா இருக்கா? இந்த பாருங்கள், இந்த ஆர்ச் மாதிரி நான் பண்ணியிருந்தேன், ஷார்ட்ஸில் சொல்லியிருந்தேன், அதுதான் நான் பண்ணியிருக்கேன். பக்கத்தில் போய் பார்ப்போம். இதிலெல்லாம் வந்து மண் போட்டு அதுக்கப்புறம் ஒரு வீடியோ நான் போடுவேன். இப்போ வந்து நான் பண்ணினோன்னே எனக்கு தாங்கலை, உடனே உங்களுக்கு போட்டு காமிக்கணும். இவங்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பூப்பாங்க. டேபிள் ரோஸ் இந்த பார்த்தீங்களா, அழகாக இருக்கா வியூவர்ஸ்? எப்படி இருக்குது சொல்லுங்கள். அப்புறம் நம்ம தோட்டத்தில் இன்றைக்கி பூக்கள் பார்க்க போகிறோம். நிறைய பூக்கள் பாருங்கள், ரோஸை பாருங்கள், என்ன ஒரு அழகு, என்ன ஒரு அழகு, என்ன ஒரு அழகு, என்ன ஒரு அழகு பாருங்கள் வியூவர்ஸ், பாருங்கள் வியூவர்ஸ், பாருங்கள் வியூவர்ஸ், பாருங்கள். ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருக்குது. ஆனால் நான் ஹேங்கிங் பண்ணும்போது ரொம்ப சந்தோஷத்தோடு தான் நான் பண்ணுவேன். ஒவ்வொன்றையும் ரசித்து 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 நான் பண்ணுவேன். இங்கே பூக்கள் பாருங்கள். இந்த ரோஸை பார்த்தோமா, இங்கே பாருங்கள், செம்பருத்தி பாருங்கள், இவங்கெல்லாம் பாருங்கள் பூக்கள் இருக்காங்க. மாதுளை எப்படியாவது காய்க்க வைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்குது எனக்கு. இங்கே பாருங்கள், கிரீப்பர் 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 இதெல்லாமே உங்களுக்கு நான் காமிச்சது தான். நேற்று வந்து எங்கள் ஊரில் கொஞ்சம் மழை பெஞ்சுதுங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இன்னும் 7 நாள் மழை இருக்காமே. நம்ம மாடி தோட்டம் வச்சுருக்கிறவங்களுக்கு இதை விட என்ன சந்தோஷம் வேணும்னு சொல்லுங்கள். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் நான் வந்து இவங்களை காமிச்சதில் எனக்கு ரொம்பவே சந்தோஷம். எப்படி இருக்குது காக்கா பாருங்கள், காலம்பரே குட் மார்னிங் சொல்கிறாங்க. நான் வந்து இன்னும் ஒன்றுன்னா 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 இவங்களை எங்கேயாவது ஒரு இடத்துல கட்டணும் அப்படின்னு. நன்றி, வணக்கம். இந்த பாருங்களேன், இந்த ரோவை நான் எவ்வளோ அழகாக்கியிருக்கேன் பாருங்கள். இங்கேருந்து இது பாருங்கள், நான் போட்ட விதைகள் பாருங்கள், கொத்தவரங்க முளைச்சிருக்கு பாருங்கள். இவங்களும் முளைச்சிருக்காங்க, இவங்க முளைக்க ஆரம்பிச்சிட்ருக்காங்க, இவங்களும் அழகாக இருக்காங்க. இந்த ரோவை நான் காமிக்கிறேன். இவங்க என்னமோ தெரியலையே, முளைப்பாங்களா என்னன்னு தெரியலையே. நான் வந்து குடமிளகா போட்டேங்க, மிளகா பக்கத்தில் மிளகா உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா. இந்த ரோவை பார்ப்போமா? இங்கே பாருங்கள், எவ்வளோ ஒரு அழகு பாருங்க. இப்படி பார்த்து இப்படி முடிப்போம். நன்றி.